சில பேர் வந்தாங்க காலம் வென்ற புயலா நின்னாங்க அப்படின்றது வந்து MGR மற்றும் அண்ணா அவர்களை குறிக்கிற விஷயமா இருந்துச்சு.
இன்னைக்கு tvk இன்னைக்கு இன்னைக்கு மக்கள்
மக்கள் தானே மன்னர்கள்னு முன்னாடி இதுக்கு முன்னாடி யார் எழுதியிருக்காங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் MGR உடைய பாடல்கள் வர்றப்ப மக்கள் தானே மன்னர்கள்னு சொல்லி அவருடைய அரசியலுக்காக பல வரிகள் எழுதியிருப்பாங்க. அப்புறமா ரொம்ப வருடங்கள் கழித்து மக்கள் தானே மன்னர்கள்ன்றத வரிகளா கேட்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
அடுத்து டிஎம்கே மற்றும் பிஜேபி இந்த ரெண்டு கட்சிகளையும் தாக்குற மாதிரியான வரிகள்.
சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள.
இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற உங்களுடைய ஃபீலிங் எப்படின்றது?
மஜா பாட்டு. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
அனைவருக்கும் வணக்கம். பல பேர் பல ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்க, தயவு செஞ்சு இந்த பாட்டை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காக நான் இந்த பாட்டை பத்தி பேசுறேன். எப்பயுமே நம்ம சினிமா பாடல்கள் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா இந்த வாட்டி ஒரு அரசியல் பாடல், ஒரு மாநாட்டு பாடலை பத்தி பேச போறோம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
இப்ப இந்த பாட்டு வந்து நாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போறோம். அங்க போனாலும் இந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு.
ஏன் கழுத்து நிக்காத புள்ள மாதிரி இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கானே, என்ன விஷயம்?
அதுலதான் ட்ரெண்ட்.
உங்கள் விஜய் உயிர் என்ன
இன்னைக்கு tvk இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் என்ன அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சரிந்த ஒரு சரித்திரத்தை இன்றைக்கு பார்க்க போற ஒரு சூழ்நிலை. இளைஞ படையை எங்களோட படையை மக்கள் மனதில் நிற்கிறவர் தான் tvk. இன்னைக்கு அரசியல்ல முட்டை தலைவா அரசு அனுபவம் உள்ள அனுபவம் உள்ளானாலும் விமர்சனம் தான் எதுக்கு அவட எது பவர் ஆள் தானே
டிவிகேன்றாப்புல அது tvk.
ஒரு சில காரணங்களால இந்த பாட்டை வந்து யார் உருவாக்குனாங்க, இசையமைத்தது, எழுதுனது மற்றும் பாடின பாடகர்கள் இவங்கள பேர்லாம் ரிவீல் பண்ணல.
உங்களோட எந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
ஸோ அது வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாலையும் இவங்க இருக்க வேணாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்கள வந்து தம்பிகள் அப்படின்னு பிராண்ட் பண்ணாங்க. அண்ட் மாநாட்டிலையுமே அந்த தம்பிகளுக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷனாக நன்றியும் சொன்னாங்க. மக்களின் மன்னனே அப்படின்னு சொல்றது MGR அவர்களை தான் வந்து மக்களின் மன்னனே சொல்லுவாங்க. அன்பான அண்ணனே அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணாவை சொல்லுவாங்க. அண்ட் இந்த வரிசையில அடுத்ததா நிக்கிறது ஒரு ஹைலைட்டான விஷயம்னா பெரியாரின் பேரனே அப்படின்னு மென்ஷன் பண்ணி விஜய் அவர்களை சொன்னது. ஸோ நேத்து வரைக்கும் வந்து தளபதின்னு சொன்னவங்க நாளைக்கு மாறும் விதியா மாறும் அப்படின்னு சொல்லி லிரிக்ல சொன்ன விஷயம். மக்கள் ஒசந்திட கோடிகளை உதறிட்டு பொறுப்பா அண்ணன் வராருன்ற லைன்லாம் சில பேர் வந்தாங்க காலம் வென்ற புயலா நின்னாங்க அப்படின்றது வந்து MGR மற்றும் அண்ணா அவர்களை குறிக்கிற விஷயமா இருந்துச்சு. அடுத்து அண்ணனுக்காக எழுதுறப்ப வந்தாலே வரலாறு அவங்கள மாதிரி இவரும் வெல்ல அப்படின்னு சொல்லி அடுத்து தளபதிக்கு ஹைலைட்டான விஷயம் சொல்லியிருக்காங்க. விதி ஒன்று உருவாகும் இவன் பேரே உயிராகும் அப்படின்றது விஜய்ன்ற பிராண்டை ரெப்ரசன்ட் பண்ற வரிகள். இவனோட பெருங்கூட்டம் உறவாக பயங்காட்டும் அப்படின்ற வரிகள்லாம் வந்து கட்சியை ரெப்ரசன்ட் பண்ற விஷயம். தமிழ்நாடே ஆடி போகும் நாளைய தீர்ப்போட, நாளைய தீர்ப்பு அவருடைய படத்தோடைய பேர். ஸோ அதையும் வந்து இங்க வச்சது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நம்ம கையில இருக்கும், அடுத்த எலெக்ஷன் வந்து நம்ம கையில மாறும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி பாடலாசிரியர் இந்த சில வரிகள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சர்ப்ரைசிங்லி தளபதி அவர்களே வந்து பாடுறாங்க, உங்க விஜய் உயிரென வரனா உங்க விஜய் எளியவன் குரல் தான். இதுதான் வந்து அவருடைய மனசுல இருந்த வரிகள்னு சொன்னாங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
பல பேருக்கு இந்த வரிகள் ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் சில பேர் வந்து இதை ரிங்டோனா வச்சிருக்காங்க.
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
சில விஷயங்கள் உங்க மனசுல இருந்து வர வார்த்தைகளா இருக்கலாம், சில விஷயங்கள் நீங்க கேட்க வேண்டிய கேள்விகளா இருக்கலாம்.
உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல் தான்.
மக்கள் தானே மன்னர்கள்னு முன்னாடி இதுக்கு முன்னாடி யார் எழுதியிருக்காங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். MGR உடைய பாடல்கள் வர்றப்ப மக்கள் தானே மன்னர்கள்னு சொல்லி அவருடைய அரசியலுக்காக பல வரிகள் எழுதியிருப்பாங்க. அப்புறமா ரொம்ப வருடங்கள் கழித்து மக்கள் தானே மன்னர்கள்ன்றத வரிகளா கேட்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
அண்ணனுடைய கேரக்டரை சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு வரி, அன்பாலே கூப்பிட்டா போதும் நீ கேட்காமலே உன் குறையெல்லாம் தீரும் அப்படின்ற வரிகள். எல்லோரும் மன்னர்கள் தொண்டர்களும் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அரசியலுக்கு நீங்க வந்தா மட்டும் போதுமா, செயல்ல காட்ட வேணாமா அப்படின்றதுக்கு ஒரு சில வரிகள். அடுத்து டிஎம்கே மற்றும் பிஜேபி இந்த ரெண்டு கட்சிகளையும் தாக்குற மாதிரியான வரிகள்.
மதவாதத்தை வச்சு பிஜேபி இங்க பண்ற விஷயத்தையும் பாடல் வரிகளுக்குள்ள வச்சிருக்காங்க. அடுத்து சாட்டையோட வருவானே நாட்டை வெல்ல போறானே அப்படின்றது MGR ரெஃபரன்ஸ். சிங்கம் என்னைக்கும் வாலாட்டி கிடக்காது, a lion is always a lion அவர் சொன்ன கதை மாதிரி தான். இயற்கையிலிருந்து எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவர் சொன்ன விஷயம் ரொம்ப அற்புதமா இருந்தது. அடுத்து தளபதிக்காக ரெண்டு லைன். இந்த ரெண்டு வரிகளுமே உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆலப்போறம் தமிழன் பாட்டு எப்படி ஒரு ஃபீல்ல இருக்குமோ அந்த ஒரு ஃபீல்ல வந்து இந்த பாட்டை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போதும் விஜய் அவர்கள் மீது பல பேர் பல விமர்சனம் வைக்கிறாங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
இதுக்கு அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
எல்லாருக்கும் ரொம்ப ஹையான மொமெண்ட் எதுனா பாட்டு முடியிறப்ப உங்க விஜய் நான் வரேன் அப்படின்றப்ப அங்க ஒரு பூஸ்ட் கிடைச்சது பாருங்க. அதை பாட்டை மறுபடியும் மறுபடியும் கேட்கணும்னு தோணுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க.
unga vijay Na Varen.
ஸோ இந்த பாட்டு பர்சனலி உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற உங்களுடைய ஃபீலிங் எப்படின்றது?
மஜா பாட்டு.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilanda Ramesh. நன்றி, வணக்கம். ungal vijay ungal vijay எளியவன் குரல்னா.
unga vijay unga vijay எளியவன் குரல்னா.